நிகழ்வின் மூன்றாவது வெளியீடாக மு.குலசேகரன் எழுதிய உள்ளே மாட்டிய சாவி என்கிற நூல் வெளியிடப்படுகிறது. நூலை வெளியிடுபவர் திருமிகு என்.ஸ்ரீராம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நூலை பெற்றுக்கொள்பவர் திருமிகு கிருஷ்ணபிரபு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நூலாசிரியர் மு.குலசேகரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். உள்ளே மாட்டிய சாவி நூல் வெளியிடப்படுகிறது. நூலை வெளியிடுபவர் திருமிகு என்.ஸ்ரீராம். நூலை பெற்றுக்கொள்பவர் திருமிகு கிருஷ்ணபிரபு அவர்கள். உள்ளே மாட்டிய சாவி குறித்து பேச திருமிகு கிருஷ்ணபிரபு அவர்களை அன்போடு அழைக்கிறோம். தன்னை எப்போதும் எளிய வாசகனாகவே வெளிப்படுத்திக் கொள்ளும் திருமிகு கிருஷ்ணபிரபு அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம்.
வணக்கம். நூலை பெற்றுக்கொள்பவர்கள் உரையாற்றும் மரபு நம்மளுக்கு இல்லை. நான் என்ன பேசுறதுன்னு தெரியல. இது அச்சுக்கு செல்லும் முன் படித்தேன் தான். இது பேச வேண்டிய சூழல் இது இல்லை. நான் இன்னொரு வாட்டி படித்தா தான் பேச முடியும். I'm sorry. நண்பர் குலசேகரனுக்கு என்னுடைய மனதார்ந்த வாழ்த்துக்கள். கதையெல்லாம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. எல்லாரும் அவசியம் படிக்கலாம். Thank you.
திருமிகு மு.குலசேகரன் கவிஞர், எழுத்தாளர், கட்டுரையாளர். இவருடைய புனைவுகள் வாழ்வு அனுபவங்களிலிருந்து திரளும் உண்மைகளை அரசியலாக முன்வைப்பவை. தன்னுடைய உள்ளே மாட்டிய சாவி குறித்து ஏற்புரை வழங்க திருமிகு மு.குலசேகரன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலேயே வந்து மகிழ்ச்சியாக இருக்குது. இவ்வளோ பெரிய எழுத்தாளர்கள், இவ்வளோ பெரிய புத்தகங்கள், இதுக்கு நடுவில் என்னுடைய புத்தகம் வெளியாகிறதுல உண்மையிலேயே வந்து நான் முதல்ல என்னுடைய மகிழ்ச்சியும் வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். நான் முதல்ல நன்றி சொல்லணுன்னாக்க இதை பற்றி உண்மையிலேயே வந்து எங்களுக்குள்ளே இருக்கிற என் ஸ்ரீராமுக்கும் எனக்குள்ள நடுவில் இருக்கிற ஒரு பொது சரடு அப்படின்னாக்கா மொழி பிரிஞ்சை. அந்த மொழி பிரிஞ்சையை ரொம்ப நல்லா ஒரு சரியான ஒரு வார்த்தையில் கால அமைதி அப்படிங்கிறதையும், அதே போல் அது ஒரு எழுத்துங்கிறது ஒரு வாசிப்பே ஒரு தியானம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு சொன்ன என் ஸ்ரீராம் அவர்களுக்கு, எழுத்தாளர் என்னுடைய நண்பர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் எழுத்தாளர் பன்முகத்திறன் கொண்ட கிருஷ்ணபிரபு அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு முன்னால் பேசின நூல் வெளியீட்டு செல்லமே மொழிபெயர்ப்பு நூல் வெளியீட்டு பேசின என்னுடைய நெருங்கிய நண்பர் எழுத்தாளர் மொழிபெயர்ப்பாளர் ஜி குப்புசாமி ஒரு நல்ல ஒரு கட்டுரையை வாசித்தார். உண்மையிலே நல்லா இருந்தது. இந்த மாதிரி கட்டுரைகளை வந்து தொடர்ந்து வாசிக்கப்படணும். இந்த மாதிரி கூட்டங்களில் வந்து சரியாக கேட்க கேட்டு கூட வந்து அது ஒரு பெரிய பதிவாக இருக்கும். சில வார்த்தைகளாவது போயிட்டு மனதில் பதியம் அப்படிங்கிறதான் நினைக்கிறேன். அது அட்லீஸ்ட் வந்து காற்றிலாவது போயிட்டு அந்த வார்த்தைகளை போயிட்டு பதியணும். அதே போல் ஏற்புரை நிகழ்த்திய கவிஞர் நர்மதா உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்புரை. அந்த கண்ணு சொட்டு விழுந்ததுங்கிறது உண்மையிலே ரொம்ப ஆத்மார்த்தமாக இருந்தது. எனக்கு வராது.
அதனால் அதுக்கு ஒரு மன்னிப்பு கேட்டுட்டு மறுபடியும் வந்து ரொம்ப நல்ல அழகாக வெளியிட்ட அந்த புத்தகத்துக்கு வந்து ஒரு அவருடைய எதிர் பதிப்புக்கு வெளியிட்டு அந்த இடத்துக்கு நான் போயிருக்கேன். அந்த புத்தகங்கள் வந்து உயர்தரமான நகைகள் போல அந்த இடத்துல வந்து இருக்கும். அவ்வளோ அழகான ஒரு இடம் அது. புத்தகங்களையும் அப்படி தான் அவர் வெளியிட்டு வர்றாரு. நண்பர் அனுஷ் அவர்களுக்கு நன்றி. இதற்கு மூல காரணமாக இருந்த எழுத்தாளர் நண்பர் சிறந்த மொழிபெயர்ப்பாளர் கார்த்திகை பாண்டியன் அவர்களுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். அதே போல் இங்கே இருக்கிற நண்பர்கள் எழுத்தாளர்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். என்னுடைய கதைகளை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக அப்படி சொல்கிறலான்ட்டு விரும்புகிறேன். அதாவது இதில் வந்து நான் முன்னுரையில் நான் குறிப்பிட்டிருக்கேன், இது வந்து மெயின் நிகழ்வுகளின் அடிப்படையில் அமைந்த கதைகள் பெரும்பாலும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எல்லா கதைகளுமே வந்து எல்லாருடைய கதைகளும் எல்லா கதைகளுமே வந்து மெயின் நிகழ்வுகளின் அடிப்படையில் தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து குறிப்பாக மெயின் நிகழ்வுகளும் அந்த மெயின் நிகழ்வுகளை நிகழ்த்திய சில மனிதர்களுடைய அவருடைய வாழ்க்கை, அவருடைய கதை, அதை பற்றி நான் எழுத முயற்சி செஞ்சுருக்கேன். அந்த மனிதர்கள் வந்து ஆற்றிய காரியங்கள் அத்தனையும் வந்து மிகப்பெரிய காரியங்கள். ஆனால் அது நிகழ்த்தும் போது அவங்க வந்து அது உயர்ந்த காரியங்கள்னு சொல்லிட்டு நிகழ்த்தலை. அது வெகு சாதாரணமான விஷயங்கள் தான், ஆற்றப்பட வேண்டிய வெகு வெகு சாதாரணமான காரியங்கள் தான். இந்த சமூக முன்னேற்றத்திற்காகவும் இந்த சமூகத்தில் சில மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிற சில எண்ணத்தின் காரணமாகவும் அவங்க வந்து அந்த சில விஷயங்களை வந்து அவங்க செய்கிறாங்க. அது ஆற்றப்படும் போது, அந்த செயல்கள் ஆற்றப்படும் போது வெகு சாதாரணமாக, ஆனால் வந்து அது விளைவிச்ச மாற்றங்கள்ங்கிறது மிகப்பெரியதாக இருந்தது. உதாரணமாக ஒரு சிறுகதையில் கூட நான் அதை கோடிட்டு காமிச்சிருப்பேன். ரொம்ப சொற்ப கூலியாக இருந்த ஒரு 30 வருடங்களுக்கு முன்னால் சொற்ப கூலியாக மட்டும் தொழிலாளர்களுக்கு, ஏறக்குறைய எல்லா தொழிலாளருக்கும் தான், குறிப்பாக எங்கள் பகுதியில் தோல் தொழிற்சாலைகள் நிறைந்த எங்களுடைய பகுதியில் அந்த கூடங்களில் வேலை செய்கிற அந்த தொழிலாளர்களுக்கு ரொம்ப சொற்ப கூலி தான் கிடைச்சிது. அப்போ அதை மாற்றி அமைத்த ஏறக்குறைய வந்து 2.5 மடங்கு கூலியை வந்து மாற்றி அமைத்தது ஒரு பெரிய அரிய பெரிய செயல். அவர் அதை நிகழ்த்தினார். ஒரு தனி நபர் தான் நிகழ்த்தினார். அது ஒரு சங்கம் கட்டினார், ஒரு அமைப்பை திரட்டி அந்த சில மாற்றங்களை வந்து விளைவிச்சார். அப்போ அதை நிகழ்த்தும் போது வெகு சாதாரணமாக இருந்தது. ஆனால் இப்போ திரும்பி பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு செயல் அது. அவ்வளோ பெரிய ஆளுங்களை ஒரு சங்கமே அமைக்க முடியாத ஒரு இடத்துல ஒரு காலகட்டத்தில் அத்தனை தொழிலாளர்களையும் ஒன்றாக திரட்டி போராட்டம் நிகழ்த்தி நேர்மையாக, தனக்கும் நேர்மையாக, அதை போல் அந்த தொழிலாளருக்கும் நேர்மையாக இருந்து அவங்க செயல்பட்டு அந்த மாற்றத்தை நிகழ்த்தினங்கிறது ஒரு மாபெரும் செயலாகவே இருந்தது அந்த நேரத்தில். அதே போல் இன்னும் தன்னுடைய மட்டும் மாணவர்களின், அதாவது அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ப்ரைவேட் டியூஷனுங்கிறது கிடையாது. இருந்தாலும் அதை சொற்ப பணத்தை மட்டும் வாங்கிக்கிட்டு அது ஊதியமாக வந்து வலியுறுத்த கூட மாட்டார். அது மாதிரி ஒரு ஆசிரியர் அவர் அதை பெற்றுக்கிட்டு அந்த மாணவருடைய கல்விக்காக பாடுபட்டது. அந்த கல்வி பாடுபட்டது இல்லாமல் அதை போதிச்சதுங்கிறது ஏறக்குறைய மூளையை தலையை திறந்து அந்த பாடத்திட்டங்களை வந்து புகுத்துனுங்கிறது அது அந்த காலத்தில் மிகப்பெரிய செயல். தன்னை முழுமையாக அது ஈடுபடுத்திட்டார். இது போல சிற்சில மனிதர்கள். இன்னொருத்தரும் வந்து அவரும் ஒரு தொழிற்சங்க தலைவர் தான். பின்னால் தொழிற்சங்க கட்டினதே மறந்துட்டார் அவர். எப்படி எந்த முறையில் கட்டணுங்கிறதே மறந்துட்டார். இப்போ இருக்குதா இல்லையாங்கிறது கூட அவர் தெரியாது. ஆனால் இந்த கட்டத்தில் வந்து அந்த தொழிற்சங்கிறது முழுக்க அழிஞ்சு போயிருக்கு. அதை வந்து அவருக்கு தெரியறதில்ல. நல்ல வேலை தான் உண்மையிலே. அவர் வந்து அதை உண்மையிலேயே அவருக்கு வந்து அந்த தொழிற்சங்கிறது அழிஞ்சு போகிறது தெரிஞ்சிருந்தாக்கா கண்டிப்பாக ஒரு பெரும் கண்ணீரை செஞ்சிருப்பார். ஏன்னா அவர் அது உருவாக்கினதுங்கிறது எந்த முறையில் உருவாக்கினார், எவ்வளோ தொழிலாளர்களை வந்து ஒவ்வொரு தொழிலாளர்களையும் அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டி தொழிற்சங்கத்துடைய பயன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர்களுக்கு போதிச்சுனாக்கா நேரடியான ஸ்பீச்சஸ்லாம் கொடுக்க முடியாது, நம்பிக்கை ஊட்டி அதை மாதிரி ஒரு அமைப்பை திரட்டி சில மாற்றங்களை, கூலியை மட்டும் கிடையாது, அவங்களுக்கு உரிய கௌரவத்தை, அது ஒரு முக்கியமான விஷயம். வெறும் கூலி மட்டும் வாங்கிட்டு போகிறது கிடையாது. ஓரளவுக்கு வந்து அது ஒரு வேலை, அது தொழிற்சங்கிறது வெறும் கூலி வேலை மட்டும் கிடையாது, ஒரு பணி, அதை ஆட்டுறது, அதுக்கு சில சலுகைகளை வாங்குறது, அதுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து அவர் எடுத்துட்டு வந்ததுங்கிறது அவரையும் நான் நினச்சி பார்க்குறேன். இந்த மாதிரி சில அரிய பெரிய மனிதர்கள் அவர் அந்த காலத்தில் வந்து அவர்கள் மிகச் சாதாரணவர்கள் தான். ஆனால் இப்போ திரும்பி பார்க்கும்போது மாபெரும் மனிதர்கள். அவர்களை வந்து நான் அந்த கதைகள் வழியாக நான் காமிச்சதுக்காக உண்மையிலேயே நான் பெருமைப்படுறேன். இந்த கதைகள் எழுதுறதுங்கிறது ஒரு வகையில் அவர்களுக்கு ஒரு அளிக்கப்படுகிற ஒரு எளிய எழுத்தாளன் அளிக்கின்ற ஒரு சிறு கௌரவம். அதுவும் இல்லாமல் இது ஒரு வகையில் நன்றி பாராட்டுதலும் கூட. உண்மையிலே நான் நினச்சி பார்க்குறேன். உண்மையிலே அந்த அரிய பெரிய மனிதர்கள் ஏறக்குறைய கிடையாது. இப்போ அந்த கதைகள் வழியாக அவர்கள் வந்து இருப்பார், எப்பவுமே இருப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ரெண்டாவது, இதை வந்து நான் ஒரு மெயின் நிகழ்வுகளை வந்து நான் அடிப்படையாக கொண்டு நான் அந்த கதைகளை எழுதும்போது எனக்கு ஒரு பெரிய சவாலாக இருந்தது. என்னன்னாக்கா வடிவம் தான். இந்த வடிவத்துக்குள்ள சிறுகதை வடிவங்கிறது உண்மையிலேயே வந்து என் ஸ்ரீராம் கிருஷ்ணபிரபு மாதிரி இன்னும் என் எதிரில் இருக்கிற சில எழுத்தாளர்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். வடிவங்கிறது, சிறுகதை வடிவங்கிறது ரொம்ப நவீனமானது, அது ஒரு சவாலானது கூட. அந்த அந்த வடிவத்துக்குள்ள அந்த மாதிரி நிகழ்வுகளை அடக்கிறதுங்கிறதும், அதை அந்த அதனுடைய சிறுகதை வடிவம் என்ன, எதுக்காக அது தோன்றுச்சு அப்படிங்கிறது அதனுடைய ஒருமை. அதே போல் ஆரம்பம், நடு, முடிவு இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அந்த வடிவத்துக்குள்ள அந்த நிகழ்வுகளை, அந்த சம்பவங்களை அடக்கிறதுங்கிறது ஒரு காலத்துக்குள்ள, ஒரு இடத்துக்குள்ள, இந்த மாதிரி எல்லாமே ஒரு அந்த அடங்கிய வடிவம் தான் அந்த சிறுகதை வடிவம். அந்த வடிவத்துக்குள்ள இந்த விஷயங்களை நான் எடுத்துட்டு வர்றது எனக்கு ஒரு பெரிய சவாலாக தான் இருந்தது. அதுக்கு முன்னால் வந்து சில கதைகள் நான் எழுதியிருக்கிறேன். ஓரளவுக்கு அது கூட ஒப்பிடும்போது இது வந்து எனக்கு சற்று சிரமமாக தான் இருந்தது. மேலே மேலே நான் எழுதி பார்த்தேன். உண்மையிலே புதியம்பத்தன் வந்து சொல்லும்போது எழுதுவார், நான் வந்து எழுதுறதுங்கிறது இந்த சமுதாயத்தை மாற்றத்திற்கோ அல்லது இந்த உலகை உத்தராயணம் பண்ணுறதுக்கோ உத்தராயணம் பண்ணுறதுக்கோ நான் எழுதலை. நான் என்னுடைய வெளிப்படை அவர் சொல்கிறாரு, என்னுடைய சொந்த அரிப்பை நான் தீர்த்துக்கிறதுக்காக தான் நான் எழுதுனேன் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் புதியம்பத்தன் வந்து சொல்கிறத நம்ம அப்படியே எடுத்துக்க கூடாது. அது ஒரு எதிர்மறையான, அவர் எப்பவுமே வந்து சொல்லிட்டு இருக்கிற ஒரு, அவர் எழுத்திலே வந்து சமூக விமர்சனமும் ஒரு பகடியும் சுய கேலியும் கூட தொடர்ந்து வந்துட்டு இருக்கோம். அதை அந்த மாதிரி தான் நம்ம அதை அவர் எடுத்துக்கணும். தன்னுடைய எழுத்தை அத்தனை எழுத்தையுமே வந்து இது போல எந்த விதமான நோக்கம் இல்லாமல் தான் நாம் எழுதுகிறோம் அப்படிங்கிறது அவர் வந்து சொல்றாரு. அந்த நேர்மறையான அந்த விஷயத்தை நாம் பின்னால் பார்க்குறோம். ஆமாம், அந்த கதைகள் வந்து இலக்கியங்கிறது ஒரு பெரிய சமூக மாற்றத்தை இங்கே நிகழ்த்தி இருக்கிறத நம்ம கண்கூட பார்க்குறோம். புதியம்பத்தன் வழியாக வந்தவங்க ஏறக்குறைய பெரும்பாலான எழுத்தாளர்கள். இந்த இலக்கியங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்கு. அதை நான் நம்புகிறேன். அந்த அந்த இலக்கியத்தை நான் படிச்சிருக்கிறேன். அதில் நான் வந்து வெற்றி அடைஞ்சேனா தோல்வி அடைஞ்சேனா அப்படிங்கிறத பற்றி எனக்கு தெரியாது. அதுக்கு நான் மட்டும் காரணம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாருக்கும் நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன்.
உள்ளே மாட்டிய சாவி சிறுகதை தொகுப்பை குறித்து தன்னுடைய ஏற்புரை வழங்கியமைக்கு மிக்க நன்றி.